அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் ஒரு முஸ்லிம் தான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றே ஆகணும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சி நமக்கு உணர்த்தி காட்டும் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் ஆரம்ப நாட்களில் மக்காவில் வாழ்கிற முஸ்லிம்கள் மக்காவில் இருக்கிற காஃபிர்களால் ரொம்பவே தொந்தரவுக்கு ஆளாகிறாங்க. எந்த அளவுக்குன்னா நிம்மதியாக அவங்களால தொழுக கூட முடியலை, அந்த அளவுக்கு அவங்க நோவினை கொடுத்தாங்க முஸ்லிம்களுக்கு. அதனால் அல்லாஹு தாலா இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் பாதுகாத்து கொள்றதுக்காக வேண்டி முஸ்லிம்கள் எல்லோரையுமே மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செய்யும்படி ஆணையிடுறான். இதன் பின்னாடி மக்காவில் வாழ்கிற எல்லா முஸ்லிம்களுமே ரகசியமாக தனித்தனியாக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போகிறாங்க. அந்த வகையில் ஹஸரத் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரகசியமாக தன்னுடைய பிரயாணத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எதிரிகளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போயிடுது. அதனால் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வழியிலேயே ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வழிமறிச்சிடுறாங்க. நீண்ட நேர உரையாடலுக்கு பின்னாடி மக்கா காஃபிர்கள் ஒரு வழியாக வந்து கொஞ்சம் இறங்கி வந்து ஹுதைஃபா ரலியல்லாஹு கிட்ட ஒரு வாக்குறுதி கேட்குறாங்க. என்ன வாக்குறுதி அப்படின்னா, என்றைக்குமே இன்றைய நாளுக்கு பின்னாடி என்றைக்குமே முஸ்லிம்களுக்கு ஆதரவா எங்களுக்கு எதிராக எங்களை எதிர்த்து ஆயுதம் ஏந்தக்கூடாது. பிற்காலத்தில் யுத்தம் நடந்தால் அந்த யுத்தத்தில் எங்களை நீங்கள் எதிர்க்கக்கூடாது, எங்களுக்கு அகென்ஸ்டாக ஆயுதம் ஏந்தக்கூடாது அப்படின்னு ஒரு வாக்குறுதி கேட்குறாங்க. அந்த நேரத்தில் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போகிறதுக்காக வேண்டி அது ஹுதைஃபா ரலியல்லாஹும் வாக்குறுதி கொடுத்துட்றாங்க. அதற்கு பின்னாடி தான் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவில் குடியும் பெயருவாங்க. இதற்கு பின்னாடி கொஞ்ச நாட்களில், அதாவது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு முஸ்லிம்கள் எல்லாருமே குடிபெயர்ந்ததுக்கு பின்னாடி கொஞ்ச நாட்கள்லேயே முஸ்லிம்களுக்கும் காஃபிர்களுக்கும் மத்தியில் பத்ர் யுத்தம் நடைபெறுது. வரலாற்றிலே, இஸ்லாமிய வரலாற்றில் மிக பிரபல்யமான முதல் யுத்தமான பத்ர் யுத்தம் நடைபெறுது. அந்த நேரத்தில் பத்ர் யுத்தத்தில் சுபஹானல்லாஹ் எதிரிகள் கிட்டத்தட்ட 1000 நபர்களுக்கும் மேல் அதிகமாக இருக்கிறாங்க. முழுமையான படைபலத்தோட, பொருளாதார வசதியோட, சரியான தேவையான அளவுக்கு கால்நடை வசதிகளோட, ஆயுத பலத்தோட இருக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் நம்ம சைடில் முஸ்லிம்கள் தரப்புல சரியான ஆள்பலம் கூட கிடையாது. 313 சஹாபாக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. போதிய கவசங்கள் கூட கிடையாது. எத்தனையோ சஹாபாக்கள் கால்நடையாகவே யுத்தத்துக்கு வந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில முஸ்லிம்களுடைய தரப்புல முஸ்லிம்களுடைய அணிக்கு எல்லா விதத்திலையுமே தேவைகள் அதிகமாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஹஸரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு முஸ்லிம்களுடைய அணிக்கு வலு சேர்க்கிறதுக்காக வேண்டி ஆயுதங்களோட புறப்படுறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலையும் ஹுதைஃபா ரலியல்லாஹு கிட்ட ஞாபகப்படுத்துகிறாங்க, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கிற நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை. சுபஹானல்லாஹ், அந்த வாக்குறுதியை நினைவுபடுத்தி திருப்பி அனுப்பிடுறாங்க, அந்த ஒரு சஹாபியை. சுபஹானல்லாஹ், இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டுமே எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் கடினமான சூழ்நிலை வந்தாலும் நாம் நமக்கு பிடிக்காத நமக்கு எதிரானவங்களுக்கு நாம் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாலும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறது ஒரு முஸ்லீமா நம்முடைய கடமை அப்படிங்கிறத இந்த ஒரு நிகழ்ச்சி நமக்கு உணர்த்தி காட்டுது. அல்ஹம்துலில்லாஹ். ஆக வரக்கூடிய நாட்களில் இன்ஷா அல்லாஹ் எப்பேற்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் கொடுத்த வாக்கை நிறைவேற்றி வாழும் நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.